இறைச்சிக்கறி என்கிட்ட நெருங்க முடியாது. என் பெயர் பாரிஸ் காளான்.
ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் கிட்ட வர முடியாது. இந்த மாதிரி காளானை நீங்கள் செய்து பார்த்தாலே ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் கிட்ட வர முடியாது. வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு அருமையான காளான் கறி. எந்த கறியும், இறைச்சி கறியாக இருந்தாலும் சரி, ஆட்டிறைச்சி கறி, கோழிக்கறி, எந்த கறியாக இருந்தாலும் இந்த மாதிரி செய்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு கிட்ட நெருங்க முடியாது. அவ்வளோத்துக்கு சுவையாக இருக்கும். அதை எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து குடமிளகா வந்து பாதி பாதி எடுத்து சின்ன சின்னதாக இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3 வெங்காயம், அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம், நச்சீரகம், அது நான் அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ போடுறேன்னு காமிக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் 500 கிராம் பாரிஸ் காளான் 500 கிராம் எடுத்திருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கு. தேங்காய் பால் இந்த சின்ன கப்பால் ஒரு கப், பெரிய மேச கரண்டியால் ஒரு கரண்டி மிளகாத்தூள், கருவேப்பிலை சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கு. அதோட தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள். இப்போ பார்த்திங்கன்னா சட்டி வச்சாச்சு. சட்டி நல்லா சூடேறிச்சு. நான் பெரிய கரண்டியால் ஒரு 3 கரண்டி எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டுட்டு சட்டி சூடேறினோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை கரண்டி நச்சீரகம், அரை கரண்டி வெந்தயம் ரெண்டையும் போட்டுட்டு அதை லேசாக கிளறி விடுங்கோ. கிளறி போட்டு கருவேப்பிலை முதல் போடுங்கோ. அதையும் லேசாக கிளறி போட்டு இப்போ இஞ்சி பூண்டு ரெண்டையும் போட்டு கிளறுங்கோ. கிளறி போட்டு இப்போ வெட்டி வச்ச குடமிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் சேர்ற மாதிரி வடிவாக கிளறுங்கோ. இந்த மாதிரி அடுப்பு நல்லா ஹீட்லேயே சூட்லேயே இருக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் முதல் வேகும் நல்லா, பிறகு குறைச்சி விடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, நான் இந்த சின்ன கரண்டியாக 2 கரண்டி போடுறேன். இப்போ தேவைன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து போடலாம். இப்போ எல்லாம் மறுபடியும் சேர்ற மாதிரி கிளறுவோம். பாருங்கள், இப்போ எல்லாம் நல்லா வெந்து கொண்டு இருக்குது. உப்பு போட்டோன்னா அதுண்ட வேகிற தன்மை கொஞ்சம் கூடவாக இருக்கும். ஒரு அரை கரண்டி மஞ்சத்தூள் அதையும் போட்டுட்டு வடிவாக கிளறி போட்டு, இப்போ பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி மிளகாத்தூள். நான் உரப்பு அளவாக தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு உரப்பு கூட தேவைன்னு சொன்னால் போடலாம். நான் இதுக்கு பச்சை மிளகா போடலை. இப்போ வந்து வெட்டி வச்ச காளானையும் போட்டு வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கிளறுங்கோ. பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி விடுங்கோ. அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுங்கோ. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம் ஆச்சு. பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த காளானில் உள்ள தண்ணி இறங்கி வெங்காயம் குடமிளகாய் எல்லாம் இதோட சேர்ந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் பாலை விட்டுட்டு அதையும் வடிவாக கிளறி விடுங்கோ. இப்போ இந்த தேங்காய் பாலும் சேர்ந்து வரைக்கும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் அடுப்பை கூட்டி விட்டு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் தேங்காய் பாலை வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நான் ஒரு அரை கரண்டி கரம் மசாலா உங்கள்ட்ட இருந்துச்சுன்னா போடுங்க, போட்டால் நல்லாயிருக்கும். இது நானே அரைச்சி வச்ச கரம் மசாலா வடிவாக சேர்ற மாதிரி கிளறி போட்டு இப்போ அருமையான
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான காளான் கறி.
காளான் கறி ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து நீங்கள் செய்து பாருங்கோ, அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா ருசியாக இருக்கும். இது மற்ற கறிகளுக்கு தேவையில்லை.
அதோட வந்து இறைச்சி கறி,
இதோட வந்து சோறு இருந்தாலே போதும். எங்களோட குத்தரிசி சோறு இல்லாட்டி பாஸ்மதி, பொன்னி, எந்த அரிசியாக இருந்தாலும் தனியாக இதை சாப்பிட அவ்வளோத்துக்கு ருசியாக இருக்கும்.
அந்த நீங்கள் இறைச்சி கறின்ற டேஸ்ட்டை வந்து இதில் வந்து உணர்வீங்கள், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். என்னென்னு சொன்னால் இதுக்கு வந்து குடமிளகாய் போட்டிருக்கிறதுனால, மற்ற வெங்காயங்கள் பெருசாக வெட்டி போட்டதுனால இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு ருசி இருக்கும்.
செய்து பாருங்கோ, உங்களுக்கு பிடிக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட சின்ன கையால் அந்த பெல் பட்டனை அமர்த்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். செய்து பாருங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் மீண்டும் ஒரு அருமையான அழகான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.
மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை சந்திப்போம்.
பேர் என்ன? பாய் பாய்.
பாய்.